ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த மூளை இருக்குது இல்லைங்களா, அந்த மூளையை இப்போ நம்ம வறுக்க போகிறோம். இப்போ அந்த மூளைக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்துட்டு பெரிய பச்சை மிளகா இருந்தாக்கா 3 எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பச்சை மிளகா இருந்தாக்கா 2 பச்சை மிளகா போதும். நான் வந்துட்டு பெரிய பச்சை மிளகா காரம் இல்லாததுனால 3 எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூளையை வறுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வடை சட்டி வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, போதும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. தீ சன்னமாக வச்சுட்டு பெரட்டி விட்டுட்டு உடச்சி விட்டுக்கோங்க லைட்டாக. ஏன்னாக்கா நம்ம கிளறும் போதே அது உடஞ்சிரும். பாருங்க, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். பாருங்க, இப்போ இது கூட நம்ம தூளுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இந்த மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மூளையில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல்லுக்காக சேர்க்குறோம். நல்லா முட்டை நம்ம பொடி மாஸ் பண்ணுற மாதிரி சேர்த்து பொடி மாஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வெந்திருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்ம மூளை வறுவல். பார்த்துக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம தலைக்கறி ஃப்ரை பண்ணுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, டாட்டா.